மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டையே பெரும் பரபரப்புக்கு உள்ளாக்கிய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மர்மம் போல தொடர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய குற்றவாளிகள் பல்வேறு கட்சிகள்ல இருக்கிறாங்க. திமுக, அதிமுக, பாஜக, தமாக இப்படி வந்து பல்வேறு கட்சிகள் இருக்கக்கூடிய சூழலில் நேற்று வந்து காவல்துறை வந்து congress கட்சியினுடைய இளைஞரணி முதன்மை செயலாளர் அஸ்வத்தாமன் என்கின்ற ஒரு நபரை வந்து காவல்துறை கைது செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். யார் இந்த அஸ்வத்தாமன்? இந்த அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவர் வட சென்னையை சேர்ந்தவர், வியாசர்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து ஒரு வழக்கறிஞரா வந்து பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இவருடைய தந்தை யாரு அப்படின்னா நாகேந்திரன், அதாவது பிரபல ரவுடி நாகேந்திரன் தான் இவருடைய தந்தை. இவருடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னா சிறையில இருக்கிறார். இப்ப கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகளாக வந்து ஒரு ஆயுள் தண்டனை வழக்கில் வந்து சிறையில இருக்காரு. ஆனா சிறையில இருந்தாலும் கூட சிறையில இருந்து கொண்டே வந்து பல்வேறு குற்ற வழக்குகளுக்கு வந்து ஸ்கெட்ச் போடுறதுல வந்து ஒரு கை தேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா சமீப காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த வடசென்னை பகுதியில வந்து பெரும்பாலும் அதிக சம்பவம் நடப்பதற்கு நாகேந்திரனும் வந்து ஒரு காரணமாக இருக்கிறார். இந்த நாகேந்திரன் தான் வந்து பாத்தீங்கன்னா உள்ளே இருந்துகிட்டே வந்து இந்த ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு கொடுக்கறதுல ஒரு கை தேர்ந்த நபர். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் வந்து எப்படி ஒரு பகை உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு நிலம் வாங்குறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலதிபருக்கும் அஸ்வத்தாமனுக்கும் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா தொழிலதிபர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து நாடுறாரு. ஸோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நாடும் பொழுது இந்த மாதிரி வந்து அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவரு எனக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு, அதை நீங்க வந்து கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங்கிட்ட நாடும் பொழுது ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அஸ்வத்தாமனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சி உருவாகுது. ஸோ இதன் பேர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தொழிலதிபர் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய வழிகாட்டுதல் பேர்ல வந்து ஒரு புகார் மனு கொடுக்கிறாரு. புகார் அடிப்படையில அஸ்வத்தாமனை கைது செய்யறாங்க. அந்த கைதினுடைய அந்த கோபத்தினுடைய உச்சிக்கு சென்ற அஸ்வத்தாமன் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சுத்தி கித்தி சுத்தி கித்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த வழக்கு எங்கேயோ தொட்டு தொன்று தொட்டு ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு ஒவ்வொரு நபர்களையும் வந்து போய் சென்றடைந்திருக்குது. இந்த ஒரு தனி ஒரு நபரை வந்து கொல்வதற்கு பல்வேறு தரப்பட்ட பிரபலங்கள், அதுவும் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கக்கூடியவர்கள், அதுவும் குறிப்பாக அவர்கள் ரவுடிகளாகவும் வழக்கறிஞர்களாகவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த குற்றத்தினுடைய பின்னணிங்கிறது 21, 22 இப்படி கடந்து போயிட்டே இருக்கு. இன்னும் இதில் எத்தனை பேர் வந்து இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்பது ஒரு மர்மமாவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல நம்ம இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஒரு நபர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி, அதாவது இந்த 16வது நாள் காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிகழ்ச்சியில கூட வந்து இந்த அஸ்வத்தாமன் கலந்திருக்கிறாரு. ஸோ அதாவது அவருடைய கொலையில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவஞ்சலியா இருக்கட்டும், இல்லை நினைவேந்தல் நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஸோ பல இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இதுல கலந்துருக்கிறாங்க. அந்த நபர்கள்லாம் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் காவல்துறைக்கு ஒரு சவாலாகவே இருக்கிறது. நம்ம ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிட்டு வரோம் அப்படின்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து அரசியல் கட்சி பாகுபாடின்றி இந்த குற்ற வழக்கில் இருக்கக்கூடிய உண்மை குற்றவாளிகள் எல்லாம் கைது செய்யப்படுவார்கள். இதில் மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய புள்ளி, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ பெருந்தகை அவர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருக்கிறாரு. அவருக்கு கண்டிப்பா குற்றவாளி யார் அப்படின்னு தெரிந்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா இந்த அஸ்வத்தாமனும் செல்வ பெருந்தகையும் வந்து ரொம்ப நெருங்கியவர்கள். இந்த அஸ்வத்தாமன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் ஆவறதுக்கு அவருடைய படிப்புக்கெல்லாம் வந்து செல்வ பெருந்தகை உதவியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் எல்லாமே வந்து செல்வ பெருந்தகை வந்து அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஒரு மூலமா வந்து தனக்கு தேவையான காரியங்கள் எல்லாம் செயல்படுத்திக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு மேன் பவர் சப்ளை செய்யக்கூடியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி பிரபலங்கள் முதல் அரசியல் கட்சியை சார்ந்த முக்கிய புள்ளிகள் வரை, அது மட்டும் இல்லாமல் பிரபல ரவுடிகள் இதுலலாம் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசும் இதையும் வந்து கூர்ந்து கவனிக்கணும். எந்த எந்த தொழிற்சாலைகளில் இருக்கக்கூடிய அந்த கன்சல்டன்சி, அதாவது அந்த மேன் பவர் அனுப்பக்கூடிய அந்த கான்ட்ராக்ட்லாம் எந்தெந்த கான்ட்ராக்ட் அப்படிங்கிறத விசாரிக்கணும். அதன் பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் விசாரிக்கணும். தொழிற்சாலைகளை மிரட்டி அவர்கள் அங்கே இருக்கிறார்களா என்பதையும் விசாரிக்க வேண்டும். இதுல மேலும் என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகை விசாரிக்கப்பட வேண்டும். ஏன் அப்படின்னா செல்வ பெருந்தகைக்கு பெரும்பாலும் அந்த குற்ற பின்னணி அப்படி யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருப்பாங்கிறதுக்கான அந்த ஆட்கள் யாரும் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை இந்த விசாரணை வளையத்திற்குள் அழைத்து அவரையும் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது பலருடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பெரிய புள்ளிக்கும் ஒரு விஷயம் இந்த விஷயம் தெரியும் சொல்லப்படுது. அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஆளுமையாக இருக்கிறதுனால ஸோ அவரை வந்து எந்த அளவுக்கு அவரை பாதுகாத்துக்கணுமோ அந்த அளவுக்கு அவரை பாதுகாத்து கொண்டு பயணிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஒரு கொடுமையான ஒரு கோரமான சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொலையில் ஈடுபட்டவன், இந்த கொலை வழக்கில் யாராருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்று தெரிந்தவன், இந்த கொலையை கூலிப்படை மூலம் வந்து செய்தவன், இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவருடைய மரணத்துல, அதாவது இறந்ததுக்கு பிறகு இருந்திருக்கிறாங்க. ரெண்டாவது இந்த 16ஆம் நாள் காரியம் முடியும் போது இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல எல்லாம் இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்படி அந்த கொலைகாரர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் இன்றும் வெளியில் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். சில முக்கியமானவர்கள்லாம் வந்து விசாரிக்கப்பட வேண்டும். அதில் செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், ப ரஞ்சித்தாக இருக்கட்டும், இன்னொரு ஒருத்தர் இருக்காரு அவரா கூட இருக்கட்டும், அவரையும் விசாரிச்சு இந்த வழக்கில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன என்பதை மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். ஏன்னா பல ஆளுமைகளை, பல வழக்கறிஞர்களை உருவாக்கிய ஒரு உன்னதமான ஒரு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் வந்து ஏழை எளியவர்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கிறார். இன்று அவர் வந்து ஒரு ரவுடி என்பதை போல வந்து முத்திரை குத்தி அவரை வந்து ஒரு ரவுடி லிஸ்ட்ல சேர்க்கறது வந்து ஒரு அபத்தம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரவுடிகளுக்கும் ரவுடிகளுக்கும் நடந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் அல்ல, இதில் அரசியல் தலையீடு இருக்கிறது. நீங்கள் விசாரிக்கப்பட வேண்டிய நபர்கள் எல்லாம் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தால் இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்னவென்று தெரியும். ஆம்ஸ்ட்ராங் தனக்கு போட்டியாக வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மை. இதில் அரசியல் உள்நோக்கம் 100% இருக்கிறது. ஆகையால் இந்த வழக்கை காவல்துறை விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். அதனால்தான் சிபிஐ இந்த வழக்கை விசாரித்தால் நியாயமான விசாரணை இருக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.